Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க, ஓகேவா? ஒரு கிழமையாக வந்து நான் வீடியோஸ் லாங் வீடியோஸ் போடல, ஓகேவா? லைவ் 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 லைவ்ன்ட்டு லாங் வீடியோஸை மறந்துட்டேன். நிறைய பேர் லாங் வீடியோஸ் போடுங்க, சமையல் வீடியோஸ் போடுங்கன்னு கேட்டுக்கொண்டே இருக்கீங்க. உங்களுக்கு அதான் போட போகிறேன். இன்றைக்கி எது சம்மந்தம் வீடியோஸ் இருக்க போகணும்னு சொன்னால், மீன் புட்டு செய்வது எப்படி, ஓகேவா? மீன் மீனில் புட்டு செய்வது எப்படின்னு தான் அந்த வீடியோஸில் பார்க்க போகிறேன். அது வந்து எனக்கு பிடிச்ச ஃபேவரட் மீன் ஜப்பான் மீன். எனக்கு உசுருங்க ஜப்பான் மீனில் இன்றைக்கி மீன் புட்டு எப்படி செய்யறது தான் நான் உங்களுக்கு அந்த வீடியோஸில் செய்து காட்ட போகிறேன். நானும் செய்து சாப்பிட போகிறேன். இன்றைக்கி ஒரு பிடி பிடிக்க போகிறேன். அதுக்கு முன்னுக்கு யாராவது என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸை முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்கோ, இப்போ தான் நம்மளோட கூலாக பிரிட்ஜுக்குள்ளே இருந்து எடுத்துனாங்க. ஓகே, நல்லா தண்ணியை போட்டு ஊற ஊற கட்டியாக இருக்குது மீன். ஓகே, கட்டியாக கல் மாதிரி இருக்குது, சில்லண்டு இருக்குது. ஓகே, தண்ணி போட்டப்போ கரைஞ்சிரும், அந்த கூழெல்லாம் எடுபட்டுரும். இங்கே ஜப்பான் மீன் எனக்கு பிடிச்ச மீன். எனக்கு மட்டும்தான், நான் செய்து சாப்பிட்றதுக்கு தானே, அதுக்காக தான் எனக்கு அளவாக எடுத்தேன். நிறைய கிடக்குது ஜப்பான் மீன் எல்லாம், எனக்கு அளவாக நான் எடுத்தேன் நான். ஓகே, மீன் போட்டு செய்வோம் ஜப்பான் மீனில். ஓகே நண்பர்களே, மீன் அவியறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுருக்கோம், ஓகேவா? மீன் அவிய விடணும். ஓகே, எனக்கு தேவையானதெல்லாம் போட்டு தான் அவிய விடணும். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம். ஓகே நண்பர்களே, மீன் அவிய அவிய விடுறதுக்கு வந்து ஓகேவா அரைக்கரண்டி உப்பு, ஓகே கல் உப்பு போடணும். அதுக்கப்புறம் மஞ்சள் போடணும். ஓகே, நான் இதாக கொட்டுறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு மீனை அவிய விடணும். மீன் எடுத்து போட போகிறேன். யார் இந்த ரோஜா பூ மஞ்சள் போட்டதுக்கு அப்புறம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இது நல்லா அவிய விடணுங்க. ஓகே, இங்கே பாருங்கோ, மீன் கொதிச்சு கொண்டு இருக்கிறது, அவிஞ்சு கொண்டு இருக்கிறது. ஓகே நண்பர்களே பாருங்க, மீன் நல்லா அவிஞ்சிட்டுது. ஓகே, இதை அப்படி நம்ம பிச்சு பிச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு தாளிக்க போகிறோம். ஓகே சுடு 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 சுடு. பா நல்ல வாசம் அடிக்குது ஜப்பான் மீன். ஓகேவா? சொதி வச்ச மாதிரி நல்ல வாசம் அடிக்குது. ஒரு படி நண்பர்களே. ஓகே, மீனை ஜப்பான் மீனை வந்து சின்ன சின்னதாக பிச்சு போட்டாச்சு. ஓகேவா? அப்படியே பிச்சு போட்டாச்சு. இனி வந்து இதுக்கேற்ற மாதிரி தாளிக்கணும். ஓகே, வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு தாளிக்கணும். தாளிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கும். டக்கு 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 டக்கு. ஓகே, ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டாச்சு. இது வந்து ரம்ப. ஓகே, இது வந்து ரம்ப. ஓகேவா? ரம்ப மிளகாய் வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம் ஒரு தட்டில். வதக்கிட்டு தாளிச்சு விட்டா ஓகே. ஓகே, தாளிச்சாச்சு. ஓகே, எல்லாத்தையும் இதுக்குள்ள போட்டு வாங்க. இன்றைக்கு ஒரு பொடி வதக்கலாம். என்ன மாதிரி இருக்க போதோ கடவுளே. இப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணும். டே அவ்வளோ நிற்க மாட்டேங்குது. ஓகே, இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஓகே நண்பர்களே, நண்பர்களே ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிடலாம். மீன் புட்டு நல்ல வாசமாக இருக்கும். ஓகேவா? நான் இது வரைக்கும் மீன் புட்டு சாப்பிடுதே இல்லை. ஓகே, நான் சாப்பிடுதே கிடையாது மீன் புட்டு. எனக்கு ஒரு ஆள் சொன்னாங்க மீன் புட்டு செய்து வீடியோஸ் போடுங்கன்னு. அப்போ நான் யூடியூப்பில் செக் பண்ணி பார்த்தேன்னா மீன் புட்டு வீடியோஸ் இருந்ததா. அப்போ ஓகே, அதுவும் ஜப்பான் எனக்கு பிடிச்ச பீஸ் மீன். ஓகேவா? இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்கு. நான் இன்னும் சாப்பிடல, டேஸ்ட்டு கூட பார்க்கல, அப்படியே எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிறேன். இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இந்த பூனையோட படுற பாடு ஏதாவது நான் சாப்பிடும்போது மேவ் மேவ்ன்னுட்டு இருக்கேன். என்ன வந்து மொயில குத்தம் எனக்கு பா. ஓகே, என்ன போதும்.
ஜப்பான் மீன், ஜப்பான் மீன் ஒரு எல்லா மீனை விட ஜப்பான் மீன் ஒரு டேஸ்ட்டுங்க. ஜப்பான் மீன் சத்து. இதை வந்து என்ன மீனுன்னு சொல்லுவாங்க தெரியல, நான் ஜப்பான்னு சொல்லுவேன். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது இதுக்கு. இங்கே முள்ளெல்லாம் முள் இருக்கு. முள்ளு நான் ஓ ஒரு ஒன்று ரெண்டு முள்ளு கிடக்குது. ஓகே, வாத்தான் சாப்பிடணும். காலையிலேயே பசி இல்லை, வீடியோஸுக்காக சாப்பிட்றேன். டேஸ்ட்டு பார்க்கணும்ல எப்படி இருக்குன்னு. ஓகே, மீனை அவிய வச்சுட்டு தாளிச்சோன்னு தாளிச்சோன்னு ஒரு வாசம் வரும், ஒரு இது வரும்ல, டேஸ்டாக இருக்கு நண்பர்களே. ஒரு வாய் ஒரு வாய் ஆவண்டுங்க. செல்லக்குட்டியிலே, என்னுடைய செல்லக்குட்டியில எல்லாரும் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட்டு வந்து லைவ்ல உட்காருவேன். எனக்கு சொல்லுவேன், ஐயோ இன்னைக்கு நான் ஜப்பானி புட்டு சாப்பிட்டேன், நல்லா இருக்கு. நான் இது வரைக்கும் ஜப்பானி புட்டு மீன் புட்டு நான் சாப்பிடல, முதல் முறையாக செஞ்சு சாப்பிட்றேன். ஓகே, அந்த வீடியோஸுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் ஒரு ஒரு விஷயம் இருக்குன்ற தெரிய வருது. நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, நாளைக்கு வந்து இன்னொரு வீடியோவில் சூப்பராக போடுவோம். சரியா? முடியுமா முடியுமா? ஆ, முள்ளு இருக்குமோடு பயந்து பயந்து சாப்பிட்றேன். இதான் ரம்ப. ரம்ப தெரியுமா? ரம்ப இந்தியாவில் ரம்ப ரம்ப ரம்ப. இதான் ரம்ப. கருவேப்பிலை இல்லைன்னபடியாக ரம்ப போட்டான். ரம்பை செம்ம வாசனை, ரச்சிக்கு போடுவாங்க ரம்ப. ஓகே, இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட். இப்படி தான் மீன் புட்டு செய்கிறது. இல்லை செய்யும் முறையை பார்த்து விரும்பினா செஞ்சு சாப்பிடுங்க. நான் என்னுடைய எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சேன், அவ்வளோதான். நானும் எனக்கு தெரியாது, யூடியூப்பில் பார்த்தா செய்து செய்தேன், உங்களுக்கு காட்டினேன். நீங்களும் இப்படி என் வீடியோஸை பார்த்து சமைச்சிருந்தா சமைச்சு சாப்பிடுங்க. உண்மைக்கு நல்லா இருக்கு. நீங்கள் வந்து நிறைய வெரைட்டியெல்லாம் போட்டு செய்வீங்க, நான் வந்து நார்மலாக செஞ்சேன் நான். ஓகேவா? நீங்களும் உங்கள் குடும்பத்தோட செய்து டீ டைம் டீ டைம் சாப்பிடலாம். ஓகே, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் நல்லா கமெண்ட்டாக பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கும் வரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாலினி. பாய், டாடா.